Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோல பார்க்க போறோம் அப்படின்னா, ஆவியின் பகுத்தறிதல். அதாவது அது ஒரு வரம். அந்த ஆவிகளை பகுத்தறிதல், அந்த வரத்தை நம்ம எப்படி மேம்படுத்துறது அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
ம்.
இது வந்து ஆண்டவருடைய வரம். அதாவது ஆண்டவர் நமக்கு தர்ற ஒரு கிஃப்ட்.
ம்.
அந்த ஒரு கிஃப்ட். ஏன் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த வரம் வந்ததுமே அப்படியே எல்லாமே டிரான்ஸ்பரண்டா எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும், அப்படியே அந்த ஃபுல் நாலேஜ் வந்து அதாவது அப்படியே ஒரு செகண்ட்ல அவங்களுடைய லைஃப் மாறிடும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா அப்படி கிடையாது. இது வந்து ஒரு கிஃப்ட் தான். ஆண்டவர் நமக்கு தர ஒரு கிஃப்ட் தான். அந்த கிஃப்டை நம்ம ஓப்பன் பண்ணி அப்படியே நம்ம ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்க்கணும்.
ம்.
அந்த மாதிரி நீங்க வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு கிஃப்ட் ஆண்டவர் ஒரு சின்ன ஒரு நாலேஜ் உங்களுக்கு தராரு, அதுல இருந்து நீங்க அப்படியே டெவலப் பண்ணணும்.
ம்.
இது வந்து ஒரு டெவலப் பண்ற ஒரு கிஃப்ட், மேம்படுத்தணும் ஒவ்வொரு நாளும்.
வழக்கு வைக்கிறதான ஒரு இது. ம்.
ஒரு ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு பிள்ளையுமே பிறக்கும் போது உறுப்புகள் எல்லா உறுப்புகளும் அவங்களுக்கு வச்சுதான் ஆண்டவர் தர்றாரு. ஆனா ஏன் வந்து கண்ணு வந்து பிறந்த அன்னைக்கே வந்து எல்லாத்தையும் பார்க்க மாட்டேங்குது?
ம்.
அந்த கலர்ஸ் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா கலர் தான் நம்ம காட்டுவோம். அந்த டார்க் கலர்ஸ் தான் காட்டுவாங்க.
ம்.
அதுக்கடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இப்படி கண்ணு கண்ணு பிள்ளை வந்து அங்கிட்ட இங்கிட்டு பாக்குதா அப்படி சொல்லுவாங்க, அங்கிட்டு இங்கிட்டும் கொஞ்சம் இப்படிதான்.
ம்.
அதுக்கப்புறம் ஓகே இது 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 அப்படின்னு சொல்லி இதுதான் வீடு. அதுக்கெல்லாம் கொஞ்சம் நாள் ஆகும். அந்த மாதிரி டெவலப் பண்ணணும், நம்ம ட்ரெயின் பண்ணணும் நம்மளுடைய ஆவிக்குரிய கண்களை, அந்த ஸ்பிரிச்சுவல் சென்சஸ்.
ம்.
அது அந்த அஞ்சு இது சொல்றாங்கல்ல, பார்க்கிறது, நுகர்றது, கேட்கறது, ஃபீல் பண்றது, அப்புறம் தொடுறது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க ஒரு அஞ்சு இது.
ம். ம். ம்.
அதை வந்து நம்ம வந்து டெவலப் பண்றோம். அந்த ஒரு சிறு பிள்ளைகளுக்கு நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம்.
ம்.
அதே மாதிரி நம்மளும் கத்துக்கணும், ஸ்பிரிச்சுவலா நம்ம வந்து கத்துக்கணும். இப்ப வந்து இப்ப நான் வந்து சரி ஓகே நான் வந்து இது பண்ணிட்டேன் அப்படின்னா, ஒரு சின்ன இது ஆண்டவர் வந்து உங்களுக்கு காமிச்சாரு அப்படின்னாலும் ஓகே.
இது வந்து எப்படி அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு ஒரு பார்வை வந்து மங்கலா இருக்கு. அப்படியே போக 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 நம்ம கொஞ்சம் பக்கத்துல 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 வந்து நம்ம அதையே கோல் நோக்கி நம்ம போக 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 நமக்கு வந்து ஒரு கிளியர் இது ஒரு கிடைக்குது. இந்த மாதிரிதான் ஆரம்பத்துல ஆவியின் பகுத்தறிதல் வந்து உங்களுக்கு அந்த ஒரு மங்கலா தெரியிற மாதிரி அந்த ஒரு இது பண்ற மாதிரி இருக்கும்.
உம் கண்டிப்பா.
அப்படியே நம்ம அதுலயே நம்ம வளரும் போது, அதை நம்ம மேம்படுத்தும் போது ஒரு ஒரு காரியமும் மொத வந்து நமக்கு வந்து ஒரு ஆவியை பகுத்தறி ஒரு நாள்ல நம்ம ஒரு டைம் நம்ம அதை வந்து பகுத்தறிஞ்சு நம்ம விலகி இருப்போம். அடுத்து ஒரு நாளே நம்ம பத்து டைம், ஒரு நாளே நம்மளுக்கு ஒரு இருபது டைம், அதுக்கடுத்து நம்ம போக போக நம்ம அதுல மேம்படும் போது நம்மளால ஈஸியா நம்ம சுத்தி நடக்கிறது எல்லாமே பகுத்தறிஞ்சு செயல்பட முடியும்.
உம் உம் கண்டிப்பா.
ஆனா மொத நாளே வந்து எல்லாத்தையும் அப்படி கிடைக்காது. அது அந்த ஒரு பிளைண்ட், அது அது அப்படியே நமக்கு வந்து அந்த மங்கலா இருக்கும்.
உம் லேயர் மாதிரி.
அது அப்படியே லேயர்ல அப்படியே ஒன்னொன்னா நம்ம பார்க்கும்போது வந்து நமக்கு வந்து அதுக்கடுத்துதான் நமக்கு வந்து ஓகே ஃபர்ஸ்ட் சின்ன சின்னதுல இருந்து எல்லாமே ஆரம்பத்துல இருந்து அப்படியே நுனியில இருந்து கத்துக்கிற மாதிரிதான்.
கண்டிப்பா.
பகுத்தறிதல் வரமும் அப்படிதான். அப்படிதான் நம்ம அதை மேம்படுத்தணும். சின்ன சின்னதுல இருந்து ஒரு நாளைக்கு சொன்ன மாதிரி ஒரு இதை நீங்க கண்டுபிடிங்க, ஒரு இதை கண்டுபிடிச்சு நீங்க வந்து அதை விட்டு விலகுங்க.
உம் உம்
அவன் பகுத்தறிதல் வரம் எதுக்கு? நன்மை தீமைங்கிறத வந்து நம்ம நம்மளுடைய ஆறாத அறிவையும் தாண்டி ஒரு சிலது வந்து நம்மளால அறியவே முடியல.
அறியத்தக்க நம்ம இது. உம்
நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நல்லதோ கெட்டதோ வந்து நிறைய நம்மளால ஆறு அறிவுலயே நம்ம நிறைய கண்டுபிடிக்க முடியும். அதையும் தாண்டி நம்மளால கண்டுபிடிக்க முடியாததான் நம்ம இந்த வரங்கள் மூலியமா வந்து நம்ம அறிஞ்சுக்கிறோம்.
கண்டிப்பா.
அப்போ இந்த அறியறத நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பகுத்தறிஞ்சு பகுத்தறிஞ்சு நம்ம இது பண்ணும்போது நிச்சயமா வந்து இப்படிதான் நம்ம வந்து ந- நினைச்சுக்கணும். நம்ம உடனே எனக்கு ஆவின் பகுத்தறிதல் வரத்தை மட்டும் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா ஆண்டவரே இன்னைக்கே நான் அந்த உலகத்தை அசைச்சிருவேன், ஊர்ல எல்லா மக்கள்கிட்டயும் போய் ஏன் இந்த வழியில போகாத, நீ இப்படி விழுந்துருவ, நீ வரத்தை வச்சு நான் இப்படி சொல்லிருவேன் அப்படின்னா யாரும் நம்பவும் மாட்டாங்க, இதுவும் நடக்காது. அப்படி நம்ம வாழ்க்கையில நடக்கவும் நடக்காது. பிராக்டிக்கலா ஒன்னொன்னா நம்ம கத்துக்கும் போது.
அதுக்கடுத்து நம்ம ஆவியானவருடைய துணையோட அந்த உள் உணர்வு நமக்கு வந்து சில டைம் பாத்தீங்கன்னா நல்லாவே தெரியும், ஆண்டவர் இந்த இடத்துல நம்ம ஸ்பெசிஃபிக்கா பேசுறாரு, இந்த இடத்த பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு.
உம் உம்
ஆனா அப்பதான் அவங்க போய் பேசுவாங்க. ஏன் அப்படின்னா ஆவியானவருக்கு வந்து தெரியும், இந்த இடத்துல ஒரு சண்டை மூட்டுற ஆவியோ ஒரு குழப்பத்தின் ஆவியோ செயல்படுது, நீ இந்த இடத்த தயவு செஞ்சு வாயை திறந்துடாதன்ற மாதிரி ஆண்டவர் சொல்லுவாரு.
உம் உம்
ஆனா அதையும் மீறி அந்த உள் உணர்வு, அந்த இன்ட்யூஷனையும் நம்ம மீறி சில டைம் பேசும்போது பிரச்சனை வந்துடும்.
வெடிச்சிரும்.
அப்ப அந்த ஆவிகளை பகுத்தறிய தெரியணும்.
உம்
இப்ப ஆப்போசிட்ல நிக்கிற ஒருத்தவங்க வந்து அந்த இடத்துல ஒரு மாதிரி இருக்காங்க அப்படின்னா அந்த என்விரான்மெண்ட் மாறி இருக்கு அப்படின்னா இந்த நேரத்துல ஏதோ ஒரு கிரியை செய்து ஒரு அந்தகார கிரியை இருக்கு அப்படின்னு ஒரு சின்ன நாலேஜ் ஃபர்ஸ்ட் நமக்கு வேணும்.
உம் உம்
ஒரு இடத்துக்குள்ள நீங்க என்ட்ரி கொடுக்குறப்ப அந்த சூழ்நிலை எப்படி இருக்கு, ஆண்டவரே இந்த இடத்துல நான் பகுத்தறிய தாங்க, எனக்கு கற்று தாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கணும்.
உம் உம்
ஒரு சில பேருக்கு போற சபையே நல்ல சபையா இல்லையான்னு பகுத்தறிய மாட்டேங்குன்னு கேட்காங்க.
உம்
ஆவியானவர் துணை, ஆவியானவர் இல்லாம இது இது வரங்கள் எல்லாமே ஒண்ணு கொஞ்சம் பன்னெண்டுல உள்ள எல்லா வரங்களாமே இங்க பாருங்களேன், நாலாம் வசனத்துல இருக்கு வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே.
உம்
ஏழாம் வசனத்துல இருக்கு ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்துக்கு என்று அளிக்கப்பட்டிருக்கிறது. இதை கொடுக்கிறவரே ஆவியானவர் தான்.
உம்
ஆவியானவர் இல்லாம தயவு செஞ்சு ஆவிக்குரிய அந்த கிஃப்ட் எல்லாம் வாங்கலாம்னு கனவு கூட நம்ம காண முடியாது. ஆவியானவர் நிச்சயமா வேணும். ஆவியானவர் உங்களுக்கு இருக்கும்போது பேசுவார். ஒரு சபைக்கு போகும்போது இது என்ன சபை, ஆவியானவரால் இயங்குற சபையா இல்ல அப்படியே ஆப்போசிட்டா ஆவியானவர் மாதிரியே கிரியை செய்யற அசுத்த ஆவிகள்.
உம் உம் ஒரு அசுத்தாவிகள். உம்
அதனாலதான் அதுக்கும் அந்த பேர் வந்து அப்படி வச்சிருக்காங்க, ஆவி, அசுத்த ஆவி, பரிசுத்த ஆவி அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க.
உம் உம்
அப்படி கிரியை செய்யற சபையான்றது உங்களுக்குள்ள வரணும். அந்த மாதிரி ஒரு டார்க்குக்கும் ஒரு லைட்டுக்கும் நமக்கு வித்தியாசம் வந்து தெரியணும்.
உம்
இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஒரு இடத்துக்குள்ள நுழையும் போது இருள் இருக்கா வெளிச்சம் இருக்கா, இந்த இடத்துல எப்படி இருக்கா, ஆவியானுடைய பிரசன்ஸ் இருக்கா இல்லையா.
உம் உம்
அது நம்ம வீடா இருந்தாலும் அப்படிதான். சில நேரம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, சில நேரம் அப்படியே வீட்டுக்குள்ள பாடல்களே இருக்காது, துதியே இருக்காது, பைபிள் இருக்காது, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க, இருள் தான் வந்து மூடும். ஒரு சில பேர் என்ன நினைச்சுக்காங்கன்னா, கிறிஸ்தவங்களா இருந்துட்டோம் அப்படின்னாலே அப்படி நம்ம வீடு வந்து எப்பயும் பிரகாசமா இருக்கும், ஏஞ்சல்ஸ் நம்மளை சுத்தி இருப்பாங்க.
உம் வெளிச்சம் வந்துரும். உம் உம்
நீங்க ஜெபிக்காருன்னா ஏஞ்சல்ஸ் வந்து அங்க ஒரு ஒரு காரியமும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா உங்களை பாதுகாப்பாங்க, ஆனா உங்களுக்காக எந்த சத்துருட்டையும் போய் போராட மாட்டாங்க.
உம் ஜெபிச்சா மட்டும்தான் ஆண்டவர் ஏஞ்சல்ஸுக்கே ஆர்டர் கொடுப்பாரு, இவங்கள போய் இது பண்ணனு.
அங்க ஜெபிச்சா மட்டும்தான் ஆர்டர் கொடுப்பாரு.
சோ ஏஞ்சல்ஸுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நீங்க எப்பயுமே இப்படிலாம் ஆண்டு ஆர்டர் கொடுக்கல.
கண்டிப்பா.
நம்ம அங்க prayer பண்ணா மட்டும்தான் ஆண்டவர் வந்து அவங்கள்ட்ட ரெக்கமெண்ட் பண்ணி நமக்கு இது பண்ணுவாரு.
அதனால அந்த அந்த பிரசன்ஸ் வேணும். ஆண்டவர் வந்து அந்த துதியில தான் வந்து பிரியப்படுறாரு.
உம்
அப்ப நம்ம வீட்டுக்குள்ள அந்த பிரசன்ஸ் இருந்தா மட்டும்தான் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அந்த பாடல்கள் சத்தம்.
உம்
அதனாலதான் எப்பயுமே பென்ட்ரைவ்ல பாட்டு போடுங்க, இல்ல ஆடியோ சாங்ஸ் போடுங்க அப்படின்னு வந்து சொல்றோம் நாங்க வந்து.
உம்
பாஸ்டர் கூட அடிக்கடி அந்த இதை சொல்லியிருப்பாங்க உங்கள்ட்ட ஆலோசனைக்கு.
உம்
அந்த மாதிரி வந்து நீங்க பண்ணும்போதுதான் உங்க வீட்டுல மொத ஒரு வெளிச்சம் இருக்கும். இல்ல அப்படின்னா இருள் தான் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நீங்க எங்க போனாலும் இருள் இருக்கா வெளிச்சம் இருக்கான்னு கண்டுபிடிக்கதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
ம்.
ரெண்டாவது, என்ன வகையான ஸ்பிரிட் நம்மளோட போராடுது, இல்ல இத இப்படி கூட வச்சுக்கலாம், ஒரு மனுஷனுக்கு பின்னாடி என்ன ஆவி செயல்படுதுன்னு கண்டுபிடிக்கிறது.
ம்.
இப்ப அவங்கவுங்களுக்கு பின்னாடியே செயல்படுது.
ம்.
நமக்குள்ள ஒரு சாபம் இருக்கா, இல்ல நம்ம வீட்டுல ஒரு மந்திரம் இருக்கா, இல்ல நம்ம வீட்டுல ஒரு ஏதோ ஒரு செத்த கிரியைகள் இருக்கா, அந்த மாதிரி நீங்க வந்து அனலைஸ் அந்த இது இருக்கா?
ம். இல்ல பாவத்தின் மூலமா வந்து வெடிக்கிறதான ஒரு சில ஆவிகள்லாம் இருக்கும். ஒரு சில நேரம் இந்த மாதிரிலாம் கூட இருக்காது. ஒரு சில நேரம் நம்மளுடைய சுபாவத்தினாலேயே புசு புசுன்னு வெடிக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கா அப்படிங்கிறத வந்து அடுத்த பர்சனுக்குமே நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். நமக்குமே நமக்குமே இது டேஞ்சர் ஜோன் பா, ஆண்டவர் வந்து வெளிப்படுத்துறாரு, இந்நேரம் வந்து நீ வாயை திறந்துடாத வெடிச்சிரும் அப்படிங்கிறது வந்து நமக்கே நமக்கே தெரியும்.
ம். ம்.
ஒரு சில நேரம் நம்ம பின்னாடி நமக்குள்ள இந்த ஸ்பிரிட் வந்து இப்போ ஓங்கி நிக்குது, நம்ம இப்போ உஸ்ன்னு சொல்லிட்டோம்னா வெடிச்சிருமேன்ட்டு.
ம். ம்.
ஆனா நம்ம அந்நேரம் அந்த அந்த நேரம் நம்ம வந்து பகுத்தறிஞ்சு நம்ம வந்து இது பண்றதுதான் ரொம்ப நல்லது.
நம்ம சந்திக்கிற ஒரு பர்சனுக்கு பின்னாடியோ நமக்கு பின்னாடியோ என்ன ஸ்பிரிட் இருக்குன்றதை அனலைஸ் பண்ணணும்.
ம். ம்.
அனலைஸ் பண்ண பண்ண ஆண்டவர் வந்து வெளிப்படுத்துவார். அதுதான் வந்து அப்படியே ஆவிகளை பகுத்தறிதல், பகுத்து நம்ம அறியணும்.
ம்.
அடுத்து மூன்றாவது பாத்தீங்க அப்படின்னா, ஒரு சில பேருக்கு வந்து சாபம்ன்றது அவங்க வாழ்க்கையில இருக்குன்னு தெரிஞ்சிரும், ஆனா என்ன சாபம்னே தெரியாது.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கு. அதாவது இன்னும் டீப்பா, அதாவது இப்போ செகண்ட் ஸ்டெப்ல வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க சாபம் இருக்குன்னு, அந்த அடுத்த லெவல் நீங்க போங்க, என்னதுக்காக அந்த சாபம் வந்துச்சு அந்த டீப்புக்கு நீங்க போங்க.
ம்.
இப்ப கிரீன் கலர் அப்படின்னு நம்ம இங்கே பாத்தீங்கன்னு வைங்களேன், கிரீன்லயே நிறைய கிரீன் இருக்கும்.
ம்.
பார்த்திருக்கேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு மரத்துக்கு மரத்துக்கு கிரீன் டிஃப்ரெண்ட் ஆகும். லைட் கிரீன் இருக்கும், கொஞ்சம் டார்க்கா இருக்கும்.
ம்.
அந்த கிரீன்ல ஏன்னா ஃபுல்லா மரமே கிரீன் தான் எல்லாமே.
ம்.
அந்த கிரீன்ஸ்லயே அவ்வளவு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிரீன்ஸ் இருக்கு. அப்படிதான் ஷார்ப் பண்ணணும், நம்மளுடைய ஆவிக்குரிய கண்களை கூர்மையாக்கணும்.
ம். ம்.
ஓகே, சாபம் இருக்கு, ஆனா என்ன மாதிரியான சாபங்கள் இருக்கு என் வாழ்க்கையில, அடுத்த லெவல் போங்க.
ம்.
இல்ல ஒரு மந்திர கட்டு இருக்குன்னா என்ன வகையான மந்திர கட்டு, உண்மையாமே என் சாபம் வந்து என்னுடைய முன்னோர்களுடைய இல்ல என்னுடைய பாவத்தினாலதான் வந்த சாபமா இது, அப்ப என்கிட்ட தான் தப்பு இருக்கா, இந்த சாபத்தை நான் வந்து முடிக்கணும்.
ம். ம். ம்.
ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, பிளைண்டா எனக்கு சாபமே இருக்காது, நான் கிறிஸ்தவனா இருக்கேன் எனக்கு சாபமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க.
ம். இயேசு எனக்கு சாபமானார். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இயேசு நமக்காக தான் சாபமானார். ஆனா எத்தனை சாபம் இருக்கு, அதுல என்ன ரூட், எதுவுமே நம்ம தெரியாம மொட்டையா ஆண்டவரே சாபம், ஆண்டவரே சாபத்தை நீங்க எடுத்துட்டீங்க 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 அப்படின்னா அந்த சாபம் வந்து அப்படி போகாது. நம்ம ஃபர்ஸ்ட் அந்த சாபத்தை ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி என்ன காஸ், அதனால நமக்கு என்ன விளைவுகள் வந்திருக்கு, ஒருவேளை நம்ம ஜென்ரேஷனுக்கே இது வந்து தடையா இருக்கா, நம்ம அந்த சாபத்துல நம்ம பார்க்கலாம்.
உம்
ஒரு சில நேரம் நம்ம ஜென்ரேஷனுக்கே ஒரு சில நேரம் நோய் வரும் அந்த சாபத்தினால.
கண்டிப்பா.
ஒரு சில நேரம் குடும்பத்துல பிரச்சனை, ஒரு சில நேரம் கணவன் மனைவி அந்த எந்த குடும்பத்திலயுமே சேர்ந்திருக்க மாட்டாங்க. ஒரு சில நேரம் பிள்ளைங்க இந்த மாதிரி வந்து ஒரு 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 லெவலுக்கு மேல ஒரு சில நேரம் வளராமே இருந்தோம்னா கூட நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையா உழைச்சுமே ஒரு லெவலுக்கு மேல வளராம இருந்தா அதுவே ஒரு சாபம் தான்.
அப்ப மொட்டையா என் குடும்பத்துல சாபம் இருக்கு, யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி இல்லாம என்னதுனால அந்த சாபம் வந்துச்சு இதை நீங்க கண்டுபிடிக்கிறதா அடுத்த ஸ்டெப்.
உம் உம் உம்
ஆவியின் பகுத்தறிதல மேம்படுத்தணும்.
உம்
அதனாலதான் அந்த ஏழாம் வசனம் இருக்கு, ஆவியினுடைய அனுக்கிரகம் எதுக்கு, அவனவனுடைய பிரயோஜனத்துக்காக, நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் பண்றதுக்காக தான்.
உம்
அது நிமித்தமா நமக்கு ஒரு பயன் வரணும், ஒரு பெனிஃபிட் வரணும். இந்த கிஃப்ட் நமக்கு இருக்குன்னா நமக்கு ஒரு பெனிஃபிட் வரணும்.
உம்
சும்மா எனக்கு தெரியும், சில பேரு இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு, இந்த கிஃப்டை வச்சுட்டு ஊர்ல உள்ள எல்லாத்துட்டையும் இருக்க பிசாசு சொல்லுவாங்க, ஆனா தான்கிட்ட இருக்க பிசாசே கண்டுபிடிக்க மாட்டாங்க, இல்ல தனக்கு பின்னாடி என்ன செயல்படுதுன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க.
எல்லாத்தையும் சொல்லுவான். ம். ம்.
அப்படியேனாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அதை ஃபோக்கஸ் பண்ணலன்னு அர்த்தம்.
ம்.
இவ்வளவு நாளா எனக்கும் பின்னாடி என்ன இருக்கு அப்படின்றத அவங்க ஃபோக்கஸ் பண்ணல.
ம்.
அவங்க என்னைக்குமே அவங்க பார்வை ஆப்போசிட்ல மட்டும்தான் இருக்கும். சோ ஆப்போசிட்ல மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்காக அவங்க கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லிட முடியாது.
ம்.
அப்ப ஆவியின் பகுத்தறிதல் வரம் வந்து நம்மளுடைய புரோஜனம், அவன் அவனுடைய புரோஜனத்துக்காக அளிக்கப்படுது. நம்மளுக்கும் அது பிரயோஜனப்படுத்தணும், பிறருக்கும் நம்ம அதை பிரயோஜனப்படுத்திக்கலாம்.
ம்.
அதனால ஷார்ப் பண்ணுங்க. அடுத்து அப்படியே உள்ள அப்படியே உள்ள மைன்யூட்டா நீங்க உள்ள போகும்போது ஆண்டவர் அடுத்தடுத்த லேயர் வந்து இது பண்ணுவார். இப்ப அதுதான் நம்ம வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்கேன் எடுத்து பாக்குறது அப்படி சொல்லலாம்.
ம்.
இப்ப வந்து எப்படி நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம போறோம், உடனே டாக்டர்ஸ் வந்து வந்து முதல்ல நிறைய சஜஸ்ட் பண்றதுக்குன்னா ஸ்கேன் இருக்கு, எங்க அது பிரச்சனை ஆரம்பிக்குது, ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்தா அந்த டாக்டர்ஸே வந்து என்னென்ன நெக்ஸ்ட் ஸ்டெப் எங்க போகலாம் அப்படின்னு.
ஃபர்ஸ்ட் ஸ்கேன் தான். அத பார்க்கணும். ம்.
இப்ப நாங்களே இங்க டெலிவரன்ஸ்க்கு நீங்க வந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டாப் டு பாட்டம் எல்லாத்தையும் நாங்க அலசி ஆரம்பிச்சிருவோம்.
ம்.
உங்க
ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்போம். அவங்க அவங்களுக்கே ஒரு சில பேருக்குலாம் வந்து prayer டைமிங்கை விட ஒரு சில நேரம் இந்த முன்னாடி இருக்க அந்த ப்ரீ கவுன்சிலிங் வந்து ரொம்ப டைம் எடுக்கும்.
கவுன்சிலிங் கண்டிப்பா.
ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் அதை வந்து என்ன பிரச்சனை, எது அதனுடைய ரூட், முக்கியமா எது ரூட்டுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறக்கே நமக்கு வந்து லேட் ஆயிரும்.
உம்
அந்த ரூட்டை நம்ம பிடிச்சா மேல இருக்க எல்லாமே இதாயிரும். நம்ம சின்ன சின்ன பிரான்ச்சஸ் நம்ம வச்சு நமக்கு பிரயோஜனமே இல்லை. உடச்சு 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 விடுறது பிரச்சனை. அந்த ரூட்டை பிடிக்கிறக்காக தான் நம்ம இந்த அனலைஸ் எல்லாம் நம்ம பண்றோம்.
இப்போ ஒரு சில பேர் நினைப்பாங்க, அவங்க பிள்ளைகள் வந்து ஒரு வித்தியாசமா பிஹேவ் பண்ணுது, இல்ல ஒரு வாலிப பையங்களா இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாங்க, சொல்றதே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் வந்து வருத்தப்படுவாங்க. ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்னா அவங்களுடைய அப்பா எப்படி இருந்தாரு, அவங்க தாத்தா எப்படி இருந்தாரு, இது ஒரு தலைமுறை தலைமுறையா கடந்து வருகிற ஒரு சாபமா, யாரோ செஞ்ச ஒரு பாவத்தினால அந்த சாபத்தை என்னுடைய பிள்ளை இப்ப சுமக்குதா அப்படின்றத நீங்க யோசிக்கணும்.
ம். ம். ம்.
இது வந்து அப்படியே பிளட் லைன்ல டிராவல் ஆகுறது இல்ல, அந்த குணம் வந்து பரம்பரை பரம்பரையா வருதா.
ம்.
ஒரு கோபம் தான் அவங்க குடும்பத்துல டிராவல் ஆகுதுன்னு வைங்களேன், உங்க பிள்ளைய மட்டும் நீங்க திட்டி ஒரு பிரயோஜனம் கிடையாது.
ம்.
அந்த சாபத்தை நீங்க முறிக்கணும். அது வந்து நாலு தலைமுறையா அஞ்சு தலைமுறையா அது அப்படியே எல்லாருமே என் வீட்டுல கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்றதுல ஒண்ணு ஒரு விஷயம் கிடையாது.
ம்.
அது ஒரு சாபமா அப்படின்றத கண்டறிஞ்சு அந்த சாபத்தை நான் முறிக்கிறேன், அதை உங்க வாயினால சொல்லணும்.
ம்.
நானும் என் குடும்பமா நாங்க உட்கார்ந்து இந்த கோபன்ற சாபத்தை எங்க ரத்தத்துல வந்தா நாங்க முறிக்கிறோம்.
ம். ம்.
ஏன்னா ஏசு கிறிஸ்து எங்களுக்காக சிலுவையில சாபமானார்.
சாபமானார். ம்.
அதை நீங்க அந்த பேசணும், சாபத்துல நீங்க பேசணும்.
ம்.
நான் வந்து இனி எந்த சாபத்தையும் சுமக்க தேவையில்ல, இயேசு எனக்கா சிலுவை சாபம் ஆயிட்டார், இனி நானும் என் சந்ததியும் எந்த சாபத்தையும் சுமக்க தேவையில்ல.
ம். ம்.
அதை நீங்க சொல்லும் போது அதுதான் ஆவியின் பகுத்தறிதல்.
ம்.
நீங்க பகுத்து அறிந்து நீங்க வந்து அதுல இருந்து நீங்க விடுதலை பெற்றுக்கொள்ளலாம். நீங்க இதுக்காக நீங்க உட்கார்ந்து நான் வாட்டுக்கு ஆவியை பகுத்தறிகிறேன், நான் யார்கிட்டயோ நான் போய் கேட்க போறேன்னு சொல்லிட்டு போய் கேட்டு அவங்களுக்கு உண்மையாமே அந்த கிஃப்டே இல்லாம இருந்துக்கலாம்.
ம்.
அவங்க வாட்டுக்கு ஏதாவது சொன்னாங்கன்னு வைங்களேன், அப்படியே இதாயிரும்.
ம். ஒரு சில நேரம் அப்படியே இல்லைன்னு கூட சொல்லிடுவாங்க ஒரு சில பேர்.
உம் அந்த
அவங்களுக்கு உண்மையாமே தெரியல அப்படின்னா உங்களுக்கு அப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
இல்ல, ஏன்னா அவங்களுக்கு அந்த கிஃப்ட் இல்ல, அதனால அவங்க அப்படி சொல்லுவாங்க.
ஏன்னா நமக்கு தெரியும், இல்ல சம்மந்தப்பட்டவங்களே அதுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா ஆனா இதை பத்தி தெரியாத ஒருத்தவங்ககிட்ட போனோம்னா அப்படிலாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க, நீங்க ஆண்டவருக்குள்ள நீங்க நல்லா இருங்க, அவங்களும் ஆண்டவருக்குள்ள நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க.
உம்
ஆனா இங்க பிரச்சனை ஆயிரத்தெட்டு இருக்கும், ஆனா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. நீங்க தயவு செய்து அந்த மாதிரி எல்லாம் இது பண்ண, உங்களுக்கே ஒரு சில நேரம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா ஆவியின் பகுத்தறிதலை வச்சு, ஏன்னா ஆண்டவர் வந்து இது வந்து ஊழியர்களுக்கு மட்டும்தான் இல்ல இந்த மாதிரி ஸ்பெசிபிக்கா ஒருத்தவங்களுக்கு மட்டும் தான் தருவேன்லாம் சொல்லல.
இதெல்லாம் இல்ல அப்படி
இது வந்து யாருக்குனாலும் ஆஹ் ஆவியானவர் துணையோட கேளுங்க.
நீங்களே ஸ்கேன் பண்ணி பாருங்க, உங்க லைஃப்ப வந்து அப்படியே ஸ்கேன் பண்ணி பாருங்க.
ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தி கொடுங்க, என் குடும்பத்துல என்ன நடக்குது, இல்ல எனக்குள்ள என்ன நடக்குது.
உம்
ஒரு வகையில இது சாபத்துல வரலாம். சப்போஸ் இது சாபமாவே இல்லாம இருந்து இது உங்களுக்கு மட்டுமே ஸ்பெசிபிக்கா வந்து தனிப்பட்ட நபர்ல வந்து நமக்கு வந்து இருக்கலாம்.
உம் கண்டிப்பா.
அப்ப நீங்க அதையும் அனலைஸ் பண்ணணும். எந்த சாபம் குடும்பத்துல வேற யாருக்குமே இந்த மாதிரி வரல, எதுவுமே இல்லை அப்படின்னா அது வந்து சாபமா இருக்காது.
உம்
ஓரளவு ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா ஒரே பழக்கங்கள் நமக்கு வரும்போது தான் சாபமா நமக்கு வந்து முன்னோர்களோட சாபமோ இந்த ஜென்ரேஷன்ல இருக்க நம்ம சொல்லுவோம். அப்படி இல்லை அப்படின்னா உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம என்ன நம்ம பண்ண ஏதாச்சும் ஒரு பாவத்தினாலயோ இல்ல நம்ம இண்டிவிஜுவலா நம்ம பண்ண ஏதாச்சும் ஒரு சாபம் நம்மளே வந்து ஏதாச்சும் வச்சுக்கிட்டோமா அதையும் நம்ம அனலைஸ் பண்ணணும்.
உம் இப்போ ரீசெண்டா வந்திருந்த ஒரு டெலிவரன்ஸ்க்கு ஒருத்தவங்க, அவங்க குடும்பத்துல நாலு பேரும் பொம்பளை பிள்ளைங்க, நாலு பிள்ளைங்க இருக்காங்க.
ம்.
அப்ப நாங்க அப்படி துரி துரி நாங்க எப்பயுமே கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம், நிறைய கேட்டுட்டு தான் வந்து இது பண்ணுவோம். அப்ப நீங்க அந்த காலத்துல வந்து அபார்ஷன் பண்றது வந்து ரொம்ப சர்வசாதாரணம், அப்படி நீங்க எதுவும் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு நாங்க கேட்கும்போது, ஆமா நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த சிஸ்டர் வந்து சொல்றாங்க.
ம்.
நான் வந்து ஒரு ரெண்டு டைம் நானே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இது வந்து அந்த காலத்துல வந்து எல்லாருமே பண்ற ஒரு விஷயம்தான் அப்படின்னு நம்ம சாதாரணமா நினைச்சாலும் அபார்ஷன்றது நம்மளுடைய இது வந்து ஒரு கொலை பண்ற மாதிரி, ஒரு உயிரை கொலை பண்ற மாதிரி.
ம்.
அப்ப அந்த ஸ்பிரிட் வந்து இன்னும் டிராவல் ஆகுதா செய்ய செத்தாவியா, சரியா?
ம்.
இது நாங்க ஜெபத்துக்கு முன்னாடி அனலைஸ் பண்றோம். ஓகே, அப்ப நீங்க வந்து அபார்ஷன் பண்ண தப்பு அப்படின்னு நீங்க வந்து ஒப்பு கொடுத்து நீங்க இது பண்ணுங்க, அதன் மூலம் எந்த செத்தாவியோட உடன்படிக்கை இருந்தாலும் நான் முறிக்கிறேன்.
ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேளுங்க. ம்.
இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்கேன், ஸ்பிரிச்சுவல் ஸ்கேன், நம்ம குடும்பத்துல என்ன இருக்குன்னு.
ம்.
ஏன்னா இவங்க வந்து நாலு பொம்பளை பிள்ளைகளும் ஓயாம சண்டை போடும், வீட்டுக்குள்ள நிறைய சண்டை நடக்கும்னு சொல்றாங்க.
ம்.
அது ஒண்ணு பொதுவா அப்படி சொல்றாங்க. இதற்கு பின்னாடி உள்ளதை நான் சொல்றேன்.
ம்.
ரெண்டு இதை இவங்களே பண்ணது. ஒண்ணு தானா கலைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. ஜெப நேரத்துலதான் தெரியுது நாலு செத்த ஆவிகள்.
ம்.
இன்னொன்னு கூட கலைஞ்சிருக்கும், அவங்களுக்கு ஞாபகமே இல்லை. இப்போ இருபது முப்பது வருஷம் ஆயிடுச்சு, அதனால ஞாபகமே இல்லை.
ம். இப்ப எல்லாத்துக்கும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிள்ளைங்க எல்லாம் பிறந்து இப்ப கல்யாணம் முடிய ஸ்டேஜ் எல்லாம் வந்துச்சுன்னா ம்.
வேற இந்த ஸ்டேஜ் எல்லாம் வந்துருச்சு, அவங்களுக்கு ஞாபகம் கூட இல்லை. ஆக்சுவலி என்னன்னா நாலு முறை, ரெண்டு முறை அபார்ஷன் பண்ணா ரெண்டு முறை தானா கலந்து அந்த நாலு செத்த ஆவிகளும் வருது.
ம்.
வந்து வந்து அதாவது அவங்களுக்கு இருக்கிற நிறைய பிரச்சனையில ஏதோ ஒரு பிரச்சனை எங்களை கொண்டுட்டாங்கல்ல, இப்ப இருக்கிற இங்கக்குள்ள நாங்க கொலைப்படி இது பண்றோம், நாங்க வந்து அந்த நாலு பிள்ளைகளை தூண்டி விடுவோம் அப்படின்னு அவங்க அந்த செத்தக்கு அப்புறம் அந்த செத்த ஆவிகள் வந்து அப்படிதான் பண்ணும்.
ம். ம். இங்க இருக்க நாலு பிள்ளைங்கள
அப்ப இதெல்லாம் வந்து ஆவியில நம்ம பகுத்தறிஞ்சு நீங்க வந்து நம்ம குடும்பத்துக்குள்ள என்ன நடக்குது, அந்த காலத்துல நான் ஏதாவது தவறு, இதெல்லாம் ஒரு தவறு தான், நம்ம பண்ண ஒரு அறியாமையினால ஒண்ணு பண்ண தவறுன்னு வைங்களேன்.
ம்.
அப்ப சத்தியம் தெரியல, எதுவும் தெரியல. அப்ப அப்ப நான் பண்ண தவறு இப்ப நான் முறிக்கிறேன் ஆண்டவரே, இது நிமித்தம் எனக்கு எந்த இதுவும் வரக்கூடாது. இதெல்லாம் நம்ம முறிக்கணும் அனுதின வாழ்க்கையில.
ம்.
இதுதான் ஆவியை பகுத்து அறிதல்.
இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு பின்னாடி என்ன ஆவிகள் வந்து இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணி அதை அறிக்கை பண்ணி அதுலதான் நம்ம விடுதலை பெறறதுதான் இந்த ஆவியின் பகுத்தறிதலே. இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ் தான். நீங்க உங்களுடைய இண்டிவிஜுவல் லைஃப்ல இருந்தே எடுத்துக்கோங்களேன், என்னென்ன குறையா இருக்குன்றத பாருங்க.
உம்
உங்களை தாண்டி ஒரு விஷயங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம நம்ம செய்யக்கூடாதுன்னு தான் நினைப்போம். ஆனா ஏதோ ஒரு ஃபோர்ஸ்ல ஏதோ ஒரு இடத்துல நம்மளை மீறியே அந்த ஒரு சில விஷயங்கள் நம்ம செஞ்சிருவோம்.
உம் செஞ்சிருக்கணும்.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன என்ன இருக்குன்னு நீங்க அனலைஸ் பண்ணுங்க. உங்க குடும்பத்திலயுமே நல்லா இருக்க குடும்பத்துல என்ன நடக்குது, பொருளாதாரத்துல இருக்கலாம், படிப்புல இருக்கலாம், ஜெப வாழ்க்கையில இருக்கலாம், நம்ம சுபாவத்துல இருக்கலாம், சாபங்களா இருக்கலாம், எது இருக்கோ அனலைஸ் பண்ணிட்டு அதை வச்சு அதுக்கப்புறம் இந்த பகுத்தறிதலை, அதுக்கப்புறம் ஆவியானவர்கிட்ட கேட்டு ஆவியானவரே இந்த இதுல நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கறது, அதுக்கப்புறம் அப்புறம் ஒன்னொன்னா நம்ம கன்ஃபஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம விடுதலை வாங்கும் போதுதான் நம்மளுடைய குடும்பத்துல வந்து ஆசீர்வாதமா இருக்கும்.
உம் உம் இது வந்து அப்படிதான் அந்த ஷார்பன் பண்றது, நம்மளோட கிஃப்ட் வந்து ஷார்ப் பண்றது, அவ்வளவுதான்.
உம்
இப்ப பென்சிலே பாருங்களேன், ஷார்ப் பண்ணி தான் நம்ம வந்து எழுதுவோம், அப்படிதானே? அப்பதான் வந்து அந்த இது, அதான் இது ஷார்பனர், ஷார்பனர் யூஸ் பண்றோம்.
உம்
ஷார்பனர் எல்லாத்துக்குமே ஒரு ஷார்பனர் நமக்கு தேவையா இருக்கு.
உம்
சும்மா சாதாரணமா வந்து எழுத முடியாது, ஷார்ப் பண்ணி நம்ம எழுதுவோம்.
உம்
அந்த மாதிரி இந்த கிஃப்டையும் வந்து நம்ம ஷார்ப் பண்ணணும். ஷார்ப் பண்ண பண்ண பண்ணதான் நமக்கு நிறைய விஷயங்கள் ஆண்டவர் அடுத்தடுத்த லெவல் நம்ம இந்த இதுல நம்மளை கொண்டு போவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த ஆவியின் பகுத்தறிதல் வரங்களை எப்படி நம்ம மேம்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோ நம்ம கொஞ்சம் விரிவாவே நம்ம பார்த்திருக்கோம். இனி வரும் நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே வந்து இந்த ஆவியின் பகுத்தறிவுல வரத்தை நீங்க வந்து வாங்கிட்டு ஆவியான துணையோட அதை கேட்டு அதை அனுதினமும் நீங்க வந்து மேம்படுத்த நீங்க முயற்சி செய்யும் போது நிச்சயமா இது வந்து நம்மளுடைய குடும்பத்துக்கும் பிரயோஜனமா இருக்கும், அடுத்தவங்களுக்கும் வந்து அது பிரயோஜனமா இருக்கும்.
கண்டிப்பா.
அதனால வந்து இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இனி ஒரு நாட்கள்ல இந்த ஒரு காரியத்துக்காக ஸ்பெசிஃபிக்கா நீங்க prayer பண்ணுங்க. நிச்சயமா ஆவியானவர் வந்து உங்களுக்கு கிருபை செய்வார். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.